என்னது, தொடர்ந்து விக்கல் வந்தாக்கா இதை சாப்பிட்டாலே சரியாயிடுமா? அட ஆமாங்க, இன்னைக்கு எங்க பையன் ஒருத்தவன் விக்கிக்கினே என்கிட்ட வந்தான். நானும் என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ப்ரோ, நான் சாப்பிடும் போது எனக்கு விக்கல் வந்துருது. அப்படி எனக்கு விக்கல் வந்துட்டாக்கா நிக்கவே மாட்டேங்குது, தொடர்ந்து விக்கல் வந்துக்கினே இருக்குது. இதுக்கு எதனா ட்ரீட்மெண்ட் இருந்தா சொல்லி கொடு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். டேய் தம்பி, இந்த விக்கல் உனக்கு வர காரணமே நீ வேக வேகமா சாப்பிடுற பாத்தியா, அதான். இதுக்கு நீ தண்ணி குடிச்சாலே இந்த பிரச்சனை உனக்கு சரியாயிடுமேடா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். போ ப்ரோ, நானும் எங்க அம்மா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஒரு குண்டா ஃபுல்லா தண்ணியை குடிச்சிட்டா அப்ப கூட எனக்கு விக்கல் நிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான் தம்பி. டேய் என்னடா சொல்ற, தண்ணி குடிச்சு கூடமா நிக்கல? டேய் என்னடா இவனுக்கு இந்த விக்கல் நிக்கவே இல்லையா, சரி வாடா அந்த ட்ரீட்மெண்ட்டை இவனுக்கு சொல்லி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வழக்கம் போல பசங்களை கூட்டின்னு கிளம்பிட்டேன். இதுக்கு தேவையான பொருள் நம்ம டீ போட பயன்படுத்துற சக்கரை. ஆமா ப்ரோ, இந்த சர்க்கரையை வச்சு என்ன ப்ரோ பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு தம்பி கேட்டான். டேய் முதல்ல நீ வாயை திறடா அப்படின்னு சொல்லிட்டு கையில வச்சிருந்த சர்க்கரையை எடுத்து தம்பியோட வாயில போட்டுட்டான். டேய் தம்பி, உன்னுடைய வாயில இருக்கிற சர்க்கரையை மென்னு சாப்பிடாம கொஞ்சம் கொஞ்சமா சப்பி சாப்பிடு. அப்படி நீ சாப்பிட்டனாக்கா கண்டிப்பா உனக்கு விக்கலே வராது. இதுக்கப்புறம் உனக்கு இது மாதிரி தொடர்ந்து விக்கல் வந்துச்சுனாக்கா கொஞ்சோண்டு சர்க்கரையை வாயில போட்டு சாப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை வீட்டுக்கு கூட்டின்னு கிளம்பிட்டேன். இது மாதிரி உங்களுக்கும் தொடர்ந்து விக்கல் வந்தாக்கா நீங்க என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.